ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
இணைச்சட்டம் ஆறு பதினெட்டு. ஆண்டவருக்கு முன்னால் நேரியதையும் நல்லதையுமே செய்யுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு நலமாகும். உங்கள் மூதாதையருக்கு ஆண்டவர் ஆணையிட்டு கூறிய நல்ல நாட்டில் நீங்கள் புகுந்து அதை உடைமையாக்கிக் கொள்வீர்கள்.
எல்லாமே உங்களுக்கு நலமாகும் என்ற வாக்குறுதியை பெற்ற என் அன்பு பிள்ளைகளே, நலமாகு குணமாகு என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு ஏற்ப நலமான காரியங்களை நாடி தேடிக்கொண்டிருப்பவர்களே, நீங்கள் உண்ணும் உணவில் கூட அந்த உணவு நல்லதா நல்லதா கெட்டதா என்று பார்க்கக்கூடிய மதியோடு உற்று நோக்குகிறீர்கள். அன்பான மக்களே, விதைக்கிறவன் அறுப்பான் என்ற மொழிக்கு ஏற்ப நீங்கள் நல்லதை செய்யும்போது நல்ல விஷயங்கள் பலவற்றை கற்றுக்கொள்வது மட்டுமல்ல, நல்ல நாட்களை ஆசீர்வாதமாய் பெறுவீர்கள். ஒரு நன்மையை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அனைத்தும் நலமாய் தோன்றும், நல்லதாய் அமையும். காலங்கள் நல்லதாய் அமையட்டும். உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு கிடைக்கிற துணை நல்லதாய் இருக்கட்டும். ஏனெனில் நீங்கள் நல்லதை நாடி இருக்கிறீர்கள். நேரிய பாதையிலே கடந்து செல்லக்கூடிய ஒவ்வொருவருக்கும் நாம் உடனிருந்து வெற்றியை கொடுப்போம். நாம் ஆணையிட்டு கூறிய ஆசீர்வாதமான நாட்களையும் ஆசீர்வாதமான ஆண்டையும் ஆசீர்வாதமான நாட்டையும் ஆசீர்வாதமான மனைவியையும் ஆசீர்வாதமான கணவனையும் ஆசீர்வாதமான பிள்ளைகளையும் நாம் உங்களுக்கு தருவோம். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் உங்களுக்கு நன்மை வர வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். ஏதோ எடுத்தோம் கவுத்தோம் செய்தோம் என்று இல்லாமல் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளிலும் உங்களுக்கு நன்மை பிறக்கும்படி, உங்களுக்கு நம்முடைய ஆசீர்வாதம் வரும்படி, நம்முடைய ஆசையில் நீங்கள் பங்கு பெறும்படி நீங்கள் செயல்படுங்கள். உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை நாம் உங்களுக்கு தருகிறோம். திருப்பாடல் இருபது நாளிலே சொல்லப்பட்டது போல, உன் மனம் விரும்புவதை நான் உனக்கு தருகிறேன், உன் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவேன் என்று சொன்ன வாக்குறுதி இன்று உன்னில் நிறைவேறட்டும்.
எங்கள் அன்பு தகப்பனே இறைவா, அருமையான இந்த நாளுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. புதிய நாளில் புதிய கிருபைகளால் எங்களை முடிசூட்டின கிருபைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. திக்கற்ற பிள்ளைகளுக்கு தந்தையே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தனித்து இருப்பவருக்கு உறைவிடம் தருபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். விதவைகளின் காப்பா காப்பாளரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். வாழ்வுக்கு அழைத்து செல்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஒடுக்கப்பட்டவருக்கு மறுவாழ்வு அளிப்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். முகத்தின் ஒளி தம் அடியார் மீது வீசும்படி செய்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நோய் நீங்கி எழும்பும்படி செய்பவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். என் விளக்குக்கு ஒளி ஏற்றுபவரே நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இதோ நீங்கள் எமக்கு முன்பாக நல்லதையும் நேரியதையும் செய்யும்போது இதோ நாங்கள் அப்பா உமக்கு ஆசீர்வாத மழையை பொழிவேன் என்று சொன்னவரே நாங்கள் உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் எங்களுக்கு எங்களுடைய வாழ்நாட்கள் செய்வது எல்லாம் நன்மைக்கே என்று நாங்கள் உணர்ந்து நாங்கள் செயல்படும் போது ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இதோ எங்களுடைய வாழ்நாட்களை ஐயா, இதோ நாங்கள் துன்பத்தை அனுபவிக்கும் போது என் தேவன் ஏன் என்னை இப்படி செய்துவிட்டார் என்று சொல்லி நாங்கள் அங்கலாய்ப்பாடு இல்லாமல் ஆண்டவரே என் தேவன் எல்லாவற்றையும் எனக்கு நன்மையாக மாத்திரமே செய்வார் என்பதை நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும்போது ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பாதப்படியில் அமர்ந்து உம்மை நோக்கி பார்க்கிற உம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. இதோ ஏன் இந்த வியாதி என்னை இப்படியாய் வாட்டுகிறது, என்னுடைய பலவீனம் இப்படியாய் இருக்குதே என்று சொல்லி நான் எவ்வளவு நாளாய் இந்த தான் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரே கண்ணீரோடு உம்முடைய பாதப்படியில் அமர்ந்திருக்க பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி.
நல்லதையே என் ஆண்டவர் எனக்கு அருள்வார், நல் வினைவே என் நாடு நல்கும் என்று எழுதியிருக்கிற பிரகாரம் ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு நன்மைதான்ப்பா செய்வீங்க ஆண்டவரே. நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாவிட்டால் பாவம் என்று இருக்கிறதே ஆண்டவரே. இதோ எங்களுக்கு தெரிந்த நன்மைகளை, எங்களால் ஆன உதவிகளை ஆண்டவரே பிறருக்கு நாங்கள் செய்யும் போது ஆண்டவரே நீங்க நன்மை அருளை காத்திருக்கிறீர்கள் ஆண்டவரே. உம்முடைய தயவு, உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம் ஆண்டவரே பிள்ளைகள் மேல் பொழியும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஆண்டவரே பிள்ளைகள் எடுக்கிற எல்லா விதமான தேவைகளும் சந்தித்த ஆண்டவரே பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் கொடா கொடையாய் பெருகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் அக்களிப்போடு அறுப்பார்கள் என்ற வேத வாக்கின்படி ஆண்டவரே இந்த நாளில் உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்க பிள்ளைகளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்திக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. மனம் இறங்குங்கப்பா. இந்த நாளில் திருமண நாளை கொண்டாடுகிற தம்பதிகளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் எல்லா தேவைகளையும் சந்திக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமீன்.